ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசிக்காரர்கள் பிறருக்கு புரியாத ஒரு புதிர் போல தோற்றமளித்தாலும் வாழ்க்கையில் பிறருக்காகவே வாழக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி. எல்லாருக்கும் எது வேணாலும் கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டால் முதல்ல செய்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். இப்படிப்பட்ட கும்பராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்க்கும் பொழுது சனி பகவான்ங்க. மகரத்திற்கும் கும்பத்திற்கும் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஆனால் சனி பகவான் ராசிநாதனாகவே இருந்து நான் பாடாப்படுறேங்க, ஏழரை சனியில் என்னை போட்டு படாத பாடு படுத்துறாருங்க. நிறைய சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம சனியாக மாறினா ஏதாவது மாற்றம் வரும்னு பார்த்தேன், கடைசியில் இப்போ ஜென்ம சனிலேருந்து பாத சனிக்கும் வந்துருச்சு, எனக்கு எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு ரொம்ப பாடாப்படுற மாதிரி நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ராசிநாதன் கொஞ்சம் சரியில்லாத பொழுது எந்த ராசியாகவே இருந்தாலும் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணணுங்க. நமக்குரிய ராசிநாதன் நமக்கு சப்போர்ட் பண்ணாதான் மற்ற கிரகங்களோட சப்போர்ட் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது ராசிநாதனே உங்களுக்கு சப்போர்ட் இல்லை, அப்போ மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாத பொழுது தான் இந்த மாதிரியான தேவையில்லாத சிக்கல்கள்லாம் நிறைய சந்திச்சு வந்திருக்கீங்க. கும்பராசிக்காரர்களை பார்த்த உடனே என்னோ சுயநலவாதிகளை போல் மற்றவங்களுக்கு தோற்றம் தெரியும். ஆனால் உண்மையிலே பொதுநலவாதின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசி தான். அதனால தான் நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் இருந்தாங்க. ஏன்னா மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசியாக தான் இருக்கும். நிறைய பேர்கள் அப்படித்தான். ஏன்னா அரசாங்க வேலையெல்லாம் கூட நிறைய பேர் இருப்பாங்க. மக்கள் பணி செய்யறதுக்கு நிறைய ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பாங்க. மனசார செய்யக்கூடியவர்களும் கும்பராசி தான். அதனால தான் இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன்னா இவங்க ராசிநாதன் சனி பகவான், நேர்மையானவர் சனி பகவான், கொடுத்துக்கிட்டும் இருப்பார். நல்லதா கெட்டதோ ஏதோ ஒன்று கொடுக்கறதுக்கு அவரால் மட்டும்தான் முடியும். மற்ற அத்தனை கிரகத்தை விட அதிகமான பலன்களை கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அதனால தான் இவங்க ராசிநாதன் சனி பகவான் பொழுது இவங்களுக்கு அதே போல் ஒரு சில எண்ணங்களும் தோற்றங்களும் ஏற்படுவதற்கான காரணம் அதுதான். இப்படிப்பட்ட கும்பராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன் மூன்றாவது இடத்துல இருக்கார் மேஷத்தில். அதோட சூரியனோட சேர்ந்து புதன் பகவானும் குரு பகவானும் மூன்றாம் இடத்துல இருக்காங்க. இது ஒரு மாற்றம் தான். மூன்று கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு பலனை, நல்ல பலனை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல சந்திரனும் செவ்வாயும் உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வராருங்க. மீனராசியில் இருக்கார். செவ்வாய் வந்து நீச்சத்தில் இருக்கார். கிரகம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். புதன் வந்து மூன்றாம் இடத்துலையும் குரு வந்து மூன்றாம் இடத்துலையும் இருக்கிறது, அதான் சூரியனோட சேர்ந்து இருக்காங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்காரு. சனி பகவான் கும்பத்தில் இருக்கார், முதல் இடம் உங்களோட ராசியிலேயே இருக்கார், வக்கரமாக இருக்கார்.
சொந்த வீட்லேயே அவர் வக்கரகதியில் இருக்கார், வேற ஒன்றுமே இல்லை. ராகு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காருங்க, மீன ராசியில் இருக்கார். கேது பகவான் கன்னியில் இருக்கார். இப்போ உங்களுக்கு கிரக பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே ராசிநாதன் இருக்கிறது ரொம்ப ஒரு மாற்றம் தான். பாதச்சனியாக வந்து அமர்ந்திருக்கார். கொஞ்சம் இவ்வளோ நாள் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வரக்கூடிய காலத்தில் தான் இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புரிஞ்சிக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கீங்க. நீங்கள் யார், உங்களுக்கு என்ன திறமை இருக்குது, தகுதி இருக்குன்னு உங்களையும் புரிய வைக்கிறார் அவர். இந்த புரிதலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான மாற்றம் தாங்க. என்ன ஒன்று, இது நாள் வரைக்கும் பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சே வந்த பொழுது ஒரு சில இடங்களில் உங்களுக்கு கோபமாக மாறி இருக்கலாம். மற்றவங்களால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும்பொழுது, இல்லை மற்றவர்கள் உங்களை ஏமாற்றி இருப்பாங்க, இல்லை மற்றவங்களால சரி பெரிய சங்கடங்கள் அவமானங்கள்லாம் சந்தித்த பொழுது இப்போ அதெல்லாம் உங்களுக்கு கோபமாக வந்துட்டுருக்கு. நினச்சாலே எரிச்சலாக இருக்கும். என்ன இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களே, நம்ம நம்பணுமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை இப்போ திருப்பி திருப்பி உங்களுக்கு பழி வாங்கணும், இல்லை கோவப்படணும், அவங்கள பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லிடணும், இல்லை திட்டிடணுன்ற எண்ணத்துக்கு இப்போ வரக்கூடிய இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஆனால் அப்படி எதுவுமே செய்யாதீங்க. வலிகளை தாங்கிட்டீங்க. அவங்க இன்னைக்கு பண்ணலை இந்த மாதிரியான ஒரு துரோகத்தை, எப்பயோ பண்ணிட்டாங்க. அதோட வலிகளை இன்றைய வரைக்கும் நீங்கள் சுமந்துட்டு இருக்கீங்க. அதனால கொஞ்சம் கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இப்போ அந்த மாதிரியான ஒரு அமைப்பை தான் சனி பகவான் கொடுக்குறார். பழி வாங்கணும், கோவப்படணும், டென்ஷனாக இருக்கணும், உங்களை திட்டணும், சண்டை போட வைக்கணுன்ற முயற்சி பண்ணுறார். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. கோபம் வரதான் செய்யும். பேச வேண்டிய நேரம் கரெக்டாக வந்துச்சுன்னா பேசுங்க, இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாகவே விட்டுடுங்க. சில இடங்களில் நீங்கள் அமைதியாக இருந்தாலே அவங்க நிறைய விஷயத்தில் தோற்று போயிடுவாங்க. நீங்கள் பேசாதீங்க, அமைதியாக இருக்கிறதுக்கு இப்போ முயற்சி பண்ணுங்க. இதுதான் இப்போ உங்களுக்கான சரியான அமைப்புனா இதுதான். ஏன்னா சனி பகவான் வக்கரத்தில் இருந்து உங்களுக்கு பாதச்சனியாக இருக்கும் பொழுது பல பிரச்சனைகளை தன்னால் மன உளைச்சலை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள். டென்ஷனாக இருந்தாலும் நீங்கள் அமைதியாக தான் இருந்தாகணும். இறைவன் மேலே நம்பிக்கை வைங்க. ஈஸ்வரன் வழிபாடு உங்களுக்கு சிறப்புங்க. எந்த ஈஸ்வரனாக இருந்தாலும் அந்த ஈஸ்வரன் கோயிலுக்கு போங்க. ஏன்னா நிறைய உடல் பிரச்சனை, நிறைய பொருளாதார பிரச்சனையெல்லாம் சந்திச்சதுனால மனசுக்குள்ளே இப்போ வந்து ஒரு தெம்பு இல்லாத மாதிரி இருக்கீங்க. கோபம் வர்றதுக்கு காரணம் அதுதான். டென்ஷனாக இருக்கும். நம்மளால் எதுவும் முடியலையே, என்னால் கையால் ஆகாதனமாக இருக்கிறனேன்ற ஒரு மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்குள்ளே பிரதிபலிக்குது. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. எல்லாமே சரியாயிடும். அவங்களே திருப்பி உங்கள் காலில் வந்து விழுவதற்கான காலங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் ரெடியாக இருக்கணும். நீங்கள் போய் இப்போ பிரச்சனை பண்ணும்பொழுது அது காலில் விழுந்தாலும் பலன் கிடையாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருங்க. தப்பு பண்ணவங்க என்றைக்கா இருந்தாலும் உங்ககிட்ட வருவாங்கன்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கிறது நல்லது. தேக ஆரோக்கியம் முதல்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். இருந்தாலும் சின்னதாக உடம்பு சோர்வு, டயர்டாக இருக்க மாதிரி, ஒரு டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்குது. நிறைய தியானம் பண்ணுங்கள், நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்கள். வேறு வழியே கிடையாது. உடற்பயிற்சி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க, மாற்றம் ஏற்பட்டுடும். அடுத்தது பார்த்திங்கன்னா சூரியன், புதன், குரு மூன்றும் சேர்ந்து மேஷத்தில் இருக்கிறது.
சூரியன் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கார். மன வலிமையை தராருங்க. இப்போ இது நாள் வரைக்கும் எவ்வளோ டென்ஷனாக இருந்தீங்களோ அந்த டென்ஷனுக்கெல்லாம் இப்போ ஆறுதல் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். மனசுக்குள்ளே ஒரு தெம்பை கொடுக்குறாரு. எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றி அடையும். இப்போ தொழில் நல்லா இருக்கும். இது நாள் வரைக்கும் வேலை இல்லாதவங்களாம் நிறைய பேர் வேலை இழந்தவங்களா இருக்கீங்க இல்லையா, இப்போ வேலை கிடைச்சிரும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். முன்னேற்றம் ஏற்படும். எல்லாத்தையும் சாதிக்கணுன்ற எண்ணம் வரும். வெற்றி பெறணும், எளிமையாக நம்ம எப்படியாவது வெற்றி பெற்று இவங்க முன்னாடியெல்லாம் ஜெயிக்கணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அதற்கான காலகட்டம் இப்பொழுது வந்துருச்சு. தெளிவான காலந்தாங்க. சும்மா பழசை நினச்சிக்கிட்டே புதுசுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம போயிடாதீங்க. மனுஷங்க தான் அவங்களும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வரணும். திருப்பி திருப்பி மற்றவங்கள நீங்கள் வந்து தப்பாக எண்ணிக்கிட்டு கோவப்பட்டுட்டே இருந்தால் உங்களை நீங்கள் புரிஞ்சிக்க முடியாத காலகட்டத்துக்கு வந்துடுவீங்க. அதனால் முடிந்த வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், இதற்கு மேல் என்ன செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு பாருங்கள். சரியான மாற்றத்தை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். பொருளாதார வளர்ச்சி இருக்குது, தொழில் முன்னேற்றம் இருக்குது, உரிய பதவி கிடைக்கும், உரிய அங்கீகாரம் கிடைக்கும், செய்யும் செயலுக்கு நியாயமான ஒரு மரியாதை கிடைக்கும், அந்தஸ்து கிடைக்கும். இதை தானே எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் சூரிய பகவான் இருக்கிறாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஆதரவு தராருங்க. தொழிலில் உங்களுக்கு சிறப்பான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஏதாவது பேங்க்ல லோன் கேட்டிருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் முயற்சி எது பண்ணாலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் கொடுக்குறார். திருமண யோகம் உண்டாகுது. இது நாள் வரைக்கும் கும்பராசிக்கு நிறைய பேர் திருமணமே பண்ணிக்காமலாம் இருக்காங்க. விரக்தியிலே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் இல்லைங்க. குடும்பம்னு ஒன்று உருவாச்சுன்னா வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டீங்க, இதற்கு மேல் பிரச்சனை வராதுன்ற நம்பிக்கையில் வாழ்க்கையை மறுபடியும் புதுசாக துவங்க ஆரம்பிங்க. நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். காலம் உங்களுக்கு கனிவான காலமாக இருக்குது. திருமண யோகம் உண்டாகுது, குழந்தை பாக்கியம் உண்டாகுது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் மேற்கல்வி படிக்க வெளியூர் வெளிநாடு பயணம் ஏற்படுது. வேலைக்காகவும் வெளிநாட்டுக்கு போகலாம். உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வருதுங்க. கடல் கடந்து போய் வியாபாரம் பார்க்குறவங்க இல்லை வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றத்தை குரு பகவான் கொடுக்குறார். அடுத்து பார்த்தீங்கன்னா புதன். புதன் உங்களுக்கு நிறைய மாற்றம் இருந்தாலும் சில இடங்களில் உங்களுக்குள்ள ஒரு தெளிவில்லாத சிந்தனைகளை கொடுப்பார். இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறாரு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. தெளிவாக ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சிங்கன்னா விடை கிடைச்சிடும். கொஞ்சம் புரிதலோடு நடந்துக்கிட்டா போதும். புதனால் அதுதான் ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் உங்களுக்கு சூரியனும் குரு பகவானும் சாத்தியமாக இருக்கும் பொழுது வெற்றி உங்களுக்கானதாக தாங்க இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சத்தில் இருக்காருங்க. செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இருக்காங்க. ஆனால் செவ்வாய் நீச்சகதியில் இருக்கார். இதனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும். பண வரவு இருக்குது, செல்வ செழிப்பு ஏற்படும். என்ன நினச்சி பிளான் பண்ணி செய்கிறீங்களோ அதை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பேசும்பொழுது நிதானமாக பேசுறதுக்கான வாய்ப்பை மட்டும் ஏற்படுத்திக்கினீங்கன்னா போதும், வேற ஒன்றும் வேணாம். நிதானமாக பேசி ஆகணும். அந்த காலகட்டம் இப்போ இருக்குது.
பொருளாதார மாற்றம் இருக்குது, பண வரவு இருக்குது, செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய காலகட்டத்தை செவ்வாய் பகவானும் கொடுக்குறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு, இவரும் பண வரவு கொடுக்குறார். புது முயற்சிக்கெல்லாம் மனசளவில் தைரியத்தை கொடுக்குறார். கவலையே இல்லாமல் உங்களை வச்சுக்கணும்னு நினைக்கிறார். இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகளை தாங்கி வலிகளை சுமந்தாலும் இப்போ ராகு பகவான் உங்களுக்கு மாற்றமாக இருக்கிறாருங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலகட்டம் தான் இந்த காலகட்டம். உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலகட்டம். நிம்மதியாக இருப்பீங்க. முடிந்த வரைக்கும் எல்லாத்தையும் சரியாக எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிங்கன்னா பிளானை மட்டும் கரெக்டாக போட்டு தாங்க ஆகணும். எதை செய்தாலும் அதை யோசித்து பண்ணுங்கள், கணக்கு போடுங்க, பணம் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்றதை எழுதி வைங்க, வேறு வழியே இல்லை. ஏன்னா பணம் விரயம் ஆவதற்கான காலகட்டத்தை யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் கொடுக்குறார், செவ்வாய் பகவான் கொடுக்குறார். மிச்சப்படி ஒரு பிரச்சனையும் இல்லைனாலும் பொருளாதார ரீதியாக நம்ம வந்து தோல்வி அடையும் பொழுது எல்லாமே நமக்கு தோல்வியாக ஒரு கண்ணுக்குள்ளே இமேஜை தெரியும். அதனால் முடிந்த வரைக்கும் நாம் பணத்தை கரெக்டாக கையாளுறது நல்லதுன்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஒன்றே ஒன்று தாங்க, செவ்வாயாலையும் ராகுவாலையும் உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வீணாக கோபம் மட்டும் வரக்கூடாதுங்க. யாரையும் காயப்படுத்துகிற மாதிரி பேசாமல் இருங்க. அது மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு கூடிய விரைவில் எல்லா மாற்றமும் ஏற்படுத்தி கொடுத்துருவாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. 4வது இடத்துல இருந்து சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இது பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் மன அமைதி ஏற்படுத்தி கொடுக்குது. வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, இடம் விற்கிறது, இல்லை இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது, இதற்போல வாய்ப்புகளை சுக்கிர பகவான் உடனடியாக கொடுக்குறார். டக்கு டக்குன்னு கொடுப்பாரு. பேசிக்கிட்டே இருப்பீங்க, இடம் வாங்கலான்னு இருக்கிறேன், வீடு கட்டலான்னு இருக்கிறேன்னு பேசிக்கிட்டு தான் இருப்பீங்க. அது கடைசியில் முடியக்கூடிய அமைப்பில் வந்து முடிஞ்சிடும். உங்களுக்கானதாக நடக்கக்கூடிய அமைப்பை சுக்கிர பகவான் கொடுக்குறாரு. நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கும்பராசி பெண்களுக்கு இது ஒரு சந்தோஷமான காலகட்டமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் பெரிய வலிகளை சுமந்துக்கிட்டு இருந்தாலும் இப்போ மாற்றம் ஏற்படும். மனசுக்குள்ள ஒரு தைரியம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், பண வரவு ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான உரிய பண வரவு, செல்வ செழிப்பு, பேர் புகழ், இதை எல்லாத்தையும் செல்வாக்கான ஒரு அமைப்பை வந்து சுக்கிர பகவான் கொடுக்குறார். நிம்மதியான பெருமூச்சு விடுறதுக்கான காலம் இது. நிம்மதியாக இருப்பீங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் உங்களுக்கு 8வது இடத்துல இருந்து பார்க்குறாருங்க. உங்கள் ராசியில 8வது பார்க்குறாரு. அதாவது கன்னி ராசியில இருந்து உங்கள் ராசியை பார்க்கறது நல்லா இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஆன்மீக சிந்தனை அதிகப்படியாக வரும். நிறைய கோவில்களுக்கு போகணும், இல்லை கோவில்களுக்கு கோவில் காரியங்களுக்கு பணம் தரக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். நிறைய பேர் கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் பணம் கொடுப்பாங்க.
அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. நிறைய கோவில்களுக்கு, அதுவும் சிவாலயங்களுக்கு செய்வது, முருகருக்கு செய்வது, விநாயகருக்கு செய்யறதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. அதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய இடத்துக்கு இப்போ தன்னால் வந்துட்டீங்க. இதெல்லாம் இயற்கையாக நடக்கும். யாருன்னே தெரியாது, உங்ககிட்ட வந்து பணம் வாங்கிட்டு போயிட்டு கோவிலுக்கு பண்ணுவாங்க. அதோட பேர், புகழ், மரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். புண்ணியமும் சேர்த்து கிடைக்கும். இதையெல்லாம் உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறாரு. என்ன ஒரு அளவுக்கு உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை வருவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஏதோ டென்ஷனாக இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், குறைபாடாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குதுங்க. நிறைய வாக்கிங் போங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. உடற்பயிற்சி பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. முடிந்த வரைக்கும் இறை மீது நம்பிக்கை வைங்க. கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு நிறைய கோவில்களுக்கு போங்க. நீங்கள் எதுவுமே பண்ணலைனாலும் கோவில்களுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு சும்மா போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு சாமியை பார்த்துட்டு வாங்க. நீங்கள் கேட்டாலும் சரி, வரம் கேட்டாலும் சரி, வரம் கேட்கலனாலும் சரி, அது உங்கள் விருப்பம். சாமியை மட்டும் தினந்தோறும் பார்த்துட்டு வாங்க. மாறுதல் ஏற்பட்டணும். இதையெல்லாம் உங்களுக்கு கேது பகவானால் கிடைக்குது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. கொஞ்ச காலம் உங்களை நீங்கள் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இப்போ இருந்த வந்த காலமெல்லாம் கஷ்டத்தை எல்லாம் போகக்கூடிய காலம் இதுதான். நல்ல ஒரு மாற்றம். இந்த மாற்றத்தை முழுசாக பயன்படுத்திக்கணும். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் எப்பொழுதும் தெளிவான சிந்தனையிலும் தைரியத்தோடு செயல்படக்கூடியவர்கள், நியாயத்திற்கு சொந்தக்காரங்க. தப்புனா தப்புன்னு சொல்லுவாங்க. இதனாலே நிறைய பிரச்சனையை அவங்க சந்திச்சிருப்பாங்க. உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதிரியாகவே இருந்தாலும் சரி, அவங்க எதிரி சரியாக செஞ்சிட்டாங்கன்னா அவங்க செஞ்சது சரிதான்னு சொல்லுவாங்க. கூட இருக்கிறவங்க தான் நமக்கு வந்து இவங்களை எப்படியா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. தப்பு பண்ணிட்டா தப்பு தான். அந்த குணம் இருக்கிறதுனால தான் நிறைய இடத்துல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் குணத்துலேருந்து நீங்கள் மாறவே மாறாதீங்க. இது ஒரு இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு நல்ல குணம். இறைவனே உங்களுக்கு பரிசாக கொடுத்துருக்காரு. அதனால தான் கும்பராசியில் பிறந்திருக்கீங்க. இந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாருக்கும் வராது. கஷ்டத்தை அனுபவிக்கிறேங்க, என்னங்க நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்னீங்கன்னா பரவாயில்ல, எல்லாருக்கும் இந்த உலகத்தில் கஷ்டம் இருக்குது. ஆனால் நியாயத்திற்கு சொந்தக்காரர்களாக உரிய அறிவு கொடுத்து சிந்தனைகளை கொடுத்து உங்களை கரெக்டாக வச்சிருக்காருன்னா அதற்கு தகுதியான ஆள் நீங்கள் தான். அதனால தான் கரெக்டாக உங்களை கும்பராசியில் பிறக்க வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் ஏற்கனவே எங்கேயோ செய்த புண்ணியங்கள் உங்களுக்கு வரக்கூடியதாக தான் இருக்குது. நல்ல மாற்றம், இறைவனோட அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் மனசுக்குள்ளே துணிச்சலாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் தான். எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க இன்னைய வரைக்கும். ஆனால் இருந்தாலும் உங்களுக்குள் ஒரு தெளிவு, கம்பீரம், மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கிறது எல்லாமே கும்பராசியால் மட்டும்தான் முடியும். இந்த மாதிரியான ஆட்கள் உலகத்தில் இருக்கிறதுனால தான் எல்லா வழியிலையும் சரியான ஒரு அமைப்பு ஏற்படுறது.
இருக்கக்கூடிய காலங்களை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாம் நல்லா இருக்குது. ஓரளவுக்கு நீங்கள் வந்து சரியாக நீங்கள் வந்து இறைவனை நம்பி வழிபாடு செய்தால் போதுங்க. சனிக்கிழமையில காக்காய்க்கு எள்ளு போட்டு சாதம் வைங்க, வேற ஒன்றும் வேணாங்க. இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க, கூடிய விரைவில் சரியாயிடும். செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சால் கோவிலுக்கு போங்க, இல்லையா வீட்லேயே முருகர் ஃபோட்டோ வச்சு டெய்லியும் வணங்கினாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை வணங்கினாலும் சரி, இதை செய்யும் பொழுது மாறுதல் ஏற்பட்டுடும். விநாயகர் வழிபாடு அதே போல் சிறப்பு. கேது பகவானுக்கு விநாயகர் வழிபாடு செய்யுங்க. இதையெல்லாம் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது, எந்த கிரகத்தாலையும் வராது, எந்த மனுஷங்களாலையும் உங்களுக்கு பிரச்சனை வராது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு பக்கத்திலே இருந்து எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.